வம்பரா வரிவண்டு சருக்கம். திருமூலதேவ நாயனார் புராணம். பெரிய புராணத்தில் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணத்திற்கு அடுத்தபடியாக அமைந்திருக்கின்ற புராணம் திருமூலதேவ நாயனார் புராணம் ஆகும். திருமூலர் என்று மிக்க புகழ்பெற்ற நாயனார் நம்முடைய திருமூலதேவ நாயனார். திருமூலதேவ நாயனார் அவர்களையும் திருமூலதேவ நாயனார் அருளிய திருமந்திரம் என்ற அருள் நூலையும் தெரியாத சைவர்களே இருக்க முடியாது. சைவர்கள் என்பதனையும் தாண்டி ஹிந்து சனாதன மரபில் இருக்கின்ற மற்றைய சம்பிரதாயங்களைச் சேர்ந்தவர்களிடமும் கூட திருமூலதேவ நாயனார் மற்றும் அவர் அருளிய திருமந்திரத்தின் தாக்கம் மிக மிக அதிகம். அத்தகு பெருமைமிகு பெருமான் எம்பிரான் திருமூலதேவ நாயனார் 63 நாயன்மார் பெருமக்களுள் ஒருவராக திகழ்பவர். திருமூலதேவ நாயனார் அருளிய திருமந்திரம் என்ற ஞானப் பணுவல் சைவத் திருமுறைகள் 12இல் 10வது திருமுறையாக நம்பியாண்டார் நம்பிகள் சுவாமிகளினால் தொகுக்கப்பட்டு சைவ அடியார் பெருமக்களால் காலம் காலமாக பாராயணம் செய்யப்பட்டும் உபதேசமாக பாடமாக சொல்லப்பட்டும் கேட்கப்பட்டும் வருகின்ற ஒரு அருள்நூல். சமீபத்திலும் கூட கல்வி நிலையங்களிலே பல்கலைக்கழகங்களிலே மிக அதிகமான ஆராய்ச்சிகள் செய்யப்பெற்ற நூலாக திருமந்திரம் திகழ்வதையும் நாம் காண்கின்றோம். அத்தகைய பெருமானின் புராணம் திருமூலதேவநாயனார் புராணம் என்று அமைகின்றது. நாம் எல்லோரும் தெரிந்ததுதான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருத்தொண்டத்தொகை என்ற திருப்பதிகத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் போற்றப்பட்ட நாயன்மார்கள் அவர்களினுடைய திருச்சரிதங்களாக திருத்தொண்டர் புராணம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமானால் அருளப்பட்டது. எனவே திருத்தொண்ட திருத்தொகையில் வருகின்ற 11 திருப்பாடல்களுக்கும் ஒவ்வொரு சருக்கங்களாக தெய்வ சேக்கிழார் பெருமான் அமைத்திருக்கின்றார் என்பதனையும் நாம் அறிவோம். அதிலே ஐந்தாவது திருப்பாடல் வம்பரா வரிவண்டு என்று ஆரம்பிக்கின்ற திருப்பாடல். அந்த திருப்பாடலுக்குரிய சருக்கம்தான் வம்பரா வரிவண்டு சருக்கம் என்ற நாம் இப்பொழுது சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற சருக்கம். அந்த ஐந்தாவது திருப்பாடல் வம்பரா வரிவண்டு மணம் நாற மலரும் மதுமலர் நற்கொன்றையான் அடியலால் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன் என்று ஆரம்பிக்கின்றது. அதற்கு ஏற்றவாறு திரு ஞானசம்பந்த பெருமான் திருப்புராணத்தை முதலிலே சிந்தித்தோம் இந்த சருக்கத்தில். அதன் பின் ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன் என்று வருகின்றது. அதற்கு ஏற்றவாறு ஏயர்கோன் கலிக்காம நாயனார் திருப்புராணத்தை சிந்தித்தோம். பின் நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன் என்று வருகின்றது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்ட திருத்தொகையில் நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன் என்று திருமூலதேவ நாயனாரை போற்றி அருளியிருக்கின்றார். எனவே அதற்கு ஏற்றவாறு இந்த தொகை நூலுக்கு ஏற்றவாறு வகை நூலாகிய திருத்தொண்டர் திருவந்தாதியிலும் நம்பியாண்டார் நம்பிகள் சுவாமிகள் ஒரு திருப்பாடலை அருளியிருக்கின்றார். இதன் விரிவாக தெய்வ சேக்கிழார் பெருமான் திருமூலதேவ நாயனார் புராணம் என்று 30வது புராணமாக அருளியிருக்கின்றார். எனவே நம்முடைய உரையாசிரியரின் மரபுப்படி அவர் தொகை நூல், வகை நூல், பின் விரிநூல் என்று உரை அருளியிருக்கின்றார். அதன்படி முதலில் தொகை நூல், அதிலே வருகின்ற திருமூலதேவநாயனாரின் அந்த பகுதிக்கு உரிய பொருளை சிந்திப்போம். திருத்தொண்ட தொகையில் 5வது திருப்பாடலில் வம்பரா வரிவண்டு என்று ஆரம்பிக்கின்ற திருப்பாடலில் நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன் என்று வருகின்றது. இதனுடைய அர்த்தம், நம் குருமரபின் பெருமானாராகிய திருமூலதேவரது அடியவர்களுக்கும் நான் அடியேன் ஆவேன் என்பது ஆகும். இங்கே திருமூலதேவநாயனாரை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நம்பிரான் என்று போற்றுகின்றார். நம் குருமரபின் வழி வழி முன்னவர் திருமூலதேவநாயனார் என்று இதனுடைய அர்த்தம். நம் என்பது சைவ மரபில் இருக்கின்ற அனைவரையும் குறிக்கின்றது. ஏன் பூத பரம்பரையாகிய அனைத்து மக்கள் கூட்டத்தையும் குறிக்கின்றது. இவ்வாறு சைவ மரபிற்கு மட்டுமன்றி அனைத்து மானுடர்களுக்கும் குருமரபின் வழி வழி இருக்கின்ற முன்னவர் என்பது இதனுடைய குறிப்பு. ஏனென்றால் திருமூலதேவ நாயனார் நந்தியம்பெருமானிடம் உபதேசம் பெற்றவர். நந்தியம்பெருமானையே குருவாக பெறும் பாக்கியம் பெற்றவர். நம்முடைய குரு மரபிற்கு எல்லாம் முதற் குருநாதராகிய நந்தியம்பெருமானிடம் அருள் பெற்றவர் திருமூலதேவ நாயனார். இதனை தெய்வ சேக்கிழார் பெருமான் நந்தி திருவருள் பெற்ற என்று பாட இருக்கின்றார். அத்தகைய நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுகின்றாரே, திருமூலன் என்பது அது இந்த நாயனாருக்கு வந்து சேர்ந்த திருநாமம். இந்த நாமம் வந்த வரலாற்றை நாம் புராணத்திலே பார்க்க இருக்கின்றோம். இவ்வாறு நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன் என்பதன் பொருள் நம் குருமரபின் பெருமானாராகிய திருமூலதேவரது அடியவர்களுக்கும் நான் அடியேன் ஆவேன் என்பதாக அமைகின்றது. இனி வகை நூலாகிய திருத்தொண்டர் திருவந்தாதியில் திருமூலதேவநாயனாரை போற்றி நம்பியாண்டார் நம்பிகள் பின் வருமாறு இந்த திருப்பாடலை அருளுகின்றார். இது திருத்தொண்டர் திருவந்தாதியில் 36வது திருப்பாடல். குடிமன்னு சாத்தனூர் கோக்குல மேய்ப்போன் குரம்பை புக்கு முடிமன்னு கூனற் பிறையாளன் தன்னை முழு தமிழின்படி மன்னு வேதத்தின் சொற்படியே பரவிட்டு என் உச்சி அடிமன்ன வைத்த பிரான் மூலனாகின்ற அங்கணனே என்பது திருத்தொண்டர் திருவந்தாதியின் திருப்பாடல். இதனுடைய பொருள், குடிவளம் மிக்க நிலை பெற்ற சாத்தனூரில் பசுக்களை மேய்ப்பவராகிய மூலன் என்னும் இடையர் குலத்தைச் சேர்ந்தவரினுடைய உடம்பிலே புகுந்து சிவபெருமானை முழுமையாகிய தமிழின்படியிலே நிலைபெற்ற வேதங்களின்படியே துதி செய்து என் உச்சியில் தனது திருவடியை பொருந்த வைத்த பெருமானாகின்ற மூலன் என்னும் பெயருடையவராகின்ற அருளாளர் ஆகும் என்று இதனுடைய பொருள் அமைகின்றது. எனவே திருமூலதேவநாயனாரின் புராணத்தை இந்த ஒரு திருப்பாடலிலே மிகச் சுருக்கமாக அதே நேரம் இந்த புராணம் முழுவதும் விரியும்படியாகவும் அமைத்து நம்பியாண்டார் நம்பிகள் அருளியிருக்கின்றார்கள். குடி என்பது குடிவளம் நிரம்பிய குடிவளம் நிலைபெற்ற ஊர் சாத்தனூர். அதில் பசுக்களை மேய்த்து கொண்டிருப்பவர் மூலன் என்ற இடையன். அவருடைய உயிர் போன பின்பு அவருடைய உடம்பிலே பரகாய பிரவேசம் என்கின்ற கூடு புகுதல் என்ற சித்தியினால் அந்த மூலனின் உடம்பிலே புகுந்து சிவபெருமானை தன்னுடைய சென்னியிலே நிலைபெற்ற வளர்ந்த பிறையினை உடைய சிவபெருமானை தமிழின் வழியாக வேதத்தின் சொற்படியே துதித்து அருளுகின்ற நூல் திருமந்திரம். அந்த திருமந்திரம் என்ற அருள் நூலை அருளியவர் திருமூலதேவ நாயனார். தமிழின்படி என்றால் தமிழின் வழியாக என்று பொருள். திருமந்திரங்கள் 3000ம் ஒரேபடியாக 4 சீர்களை கொண்ட விருத்தங்களாக அமைவதை காண்கின்றோம். இந்த திருமந்திரத்தை திருமூலதேவநாயனார் வேதாகமங்களின்படியே அமைக்கின்றார். வேதத்தின் என்று இங்கு வந்தாலும் கூட அது வேத சிவாகமங்கள் என்ற இரண்டையுமே குறிக்கின்றது. வேத சிவாகமங்களுக்குள் பேதம் நாம் கண்டிலோம் என்கின்றார் ஹரதத்த சிவாச்சாரியார். திருமூலதேவநாயனாரும் திருமந்திரத்திற்கு உரிய பாயிரம் என்ற பகுதியில் வேதச் சிறப்பும் ஆகமச் சிறப்பும் என்று அருளியிருக்கின்றார். ஆகமம் செப்பலுற்றேனே என்றும் திருக்கூத்தின் சீலாங்க வேதத்தை செப்ப வந்தேனே என்றும் வேதத்தோடு ஆகமங்களை சேர்த்து வைத்தே அருளுகின்றார் திருமூலதேவ நாயனார் திருமந்திரத்திலே. அத்தகைய திருமூலதேவ நாயனார் என் உச்சியிலே தன்னுடைய திருவடியை வைத்த பிரான் என்று நம்பியாண்டார் நம்பிகள் கொண்டாடுகின்றார். குரு மரபில் வழி வழி முன்வந்த குருநாதன் என்பது இதனுடைய கருத்து.
அத்தகைய திருமூலதேவ நாயனார் பெருமான் அவரை அங்கணனே என்று போற்றுகின்றார் நம்பியாண்டார் நம்பிகள். அங்கண்மை என்பது வரைவின்றி எல்லா உயிர்களின் மேலும் செல்லும் அருளுடைமையை குறிக்கின்றது. இடையன் அந்த மூலன் அவனுடைய மறைவை கண்டு பசுக்களெல்லாம் துன்பமுற்று நிற்கவே அந்த பசுக்களின் துன்பத்தை பொறுக்க முடியாமல் இந்த பசுக்களின் துன்பங்களை தீர்ப்பேன் என்று கருணையினால் இடையனாகிய மூலனின் உடம்பிலே புகுந்து அந்த பசுக்களை சாந்தப்படுத்தினாரே, அதுவே திருமூலதேவநாயனார் இந்த உயிர்களின் மேலே வைத்த அருளுடைமைக்குச் சான்றாக அமைகின்றது. இவ்வாறு தொகை நூலாகிய திருத்தொண்ட தொகை திருப்பதிகத்தின் கருத்தும் வகை நூலாகிய திருத்தொண்டர் திருவந்தாதியின் கருத்தும் திருமூலதேவநாயனாரை இவ்வாறு போற்றும் விதமாக அமைகின்றன. இனி விரிநூலாகிய திருத்தொண்டர் புராணம் எனும் பெரிய புராணத்திலே அமைந்திருக்கின்ற திருமூலதேவநாயனார் புராணம் என்பதனை சிந்திக்கத் தொடங்கலாம். திருமூலதேவநாயனார் புராணம் என்பது திருமூலதேவநாயனாரின் சரித வரலாறும் பண்பும் கூறுகின்ற பகுதி. 28 திருப்பாடல்களினால் தெய்வச் சேக்கிழார் பெருமான் திருமூலதேவநாயனாரது புராணத்தை விரிவாக அருளுகின்றார். இறைவனார் அருளிய சிவாகமங்கள் 28. அந்த சிவாகமங்களை தமிழிலே திருமந்திரமாக அருளியவர் திருமூலதேவநாயனார். எனவே 28 திருப்பாடல்களினால் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருமூலதேவநாயனாரது திருப்புராணத்தை அருளியிருப்பது திருத்தொண்டர் புராணம் பதிவாக்கே என்பதற்கு மற்றுமொரு சான்று. திருமூலதேவ நாயனார் புராணத்திலே வருகின்ற முதல் இரண்டு திருப்பாடல்கள் பின்வருமாறு. அந்தி இளம் பிறைக்கண்ணி அண்ணலார் கயிலையினில் முந்தை நிகழ் கோயிலுக்கு முதற் பொரு நாயகமாகி இந்திரன் மால் அயன் முதலாம் இமையவர்க்கு நெறியருளும் நந்தி திருவருள் பெற்ற நான்மறை யோகிகள் ஒருவர் மற்று அவர்தாம் அணிமாதி வரும் சித்தி பெற்று உடையார் கொற்றவனார் திருக்கயிலை மலைநின்றும் குறுமுனிபால் உற்றதொரு கேண்மையினால் உடன் சில நாள் உறைவதற்கு நற்றமிழின் பொதியமலை நண்ணுதற்கு வழி கொண்டார் என்பவை முதல் இரண்டு திருப்பாடல்கள். மாலையில் தோன்றும் இளம்பிறையாகிய கண்ணி மாலையினைச் சூடியவர் சிவபெருமான்.
பிறைக்கண்ணி என்று வருவது இறைவனான சிவபெருமானினுடைய அருள் உடைமையையும் அவர் ஞான ஒளி வளரச் செய்பவர் என்பதையும் குறிப்பது. பிறைச்சந்திரன் என்பது இறைவரது திருமுடியாகிய உயர்ந்த இடத்தில் இருப்பதனால் அது கலங்கரை விளக்கம் போல நெடுந்தூரத்தில் இருப்பவர்களையும் தான் இருக்கின்ற இடத்தையும் இயல்பையும் காட்டி அழைக்கும் தன்மை உடையது பிறைச்சந்திரன். திருக்கயிலை மலை மிக உயர்ந்த மலை. அண்ணலாராகிய சிவபெருமான் அதன்மேல் உயர்ந்து நிற்பவர். இந்த பிறை சந்திரனோ அவருடைய நீண்ட திருமுடியின் மேல் இருப்பது. எனவே உலகிற்கு மிக உயர்ந்த ஞான ஒளி பரப்பி நெறிகாட்ட வந்தவரது புராணம் திருமூலதேவநாயனரது புராணம் இது. எனவே இப்படி இந்த புராணத்தை ஆரம்பிக்கின்றார் தெய்வ சேக்கிழார் பெருமான். அத்தகைய சிவபெருமான் வீற்றிருக்கின்ற பழங்கோயில் திருக்கயிலையிலே இருக்கின்ற பழங்கோயில், அது எக்காலத்தும் அழியாது இருக்கும் கோயில். திருநொடித்தான்மலை என்று போற்றப்படுகின்ற திருக்கயிலை அது ஞான வெளி. எனவே அது ஊழியிலும் அழியாதது. அத்தகைய திருக்கோயில் திருக்கயிலையிலே இருக்கின்ற திருக்கோயிலுக்கு கோயில் நாயகராக வீற்றிருப்பவர் நந்தியம்பெருமான். கோயில் நாயகம், நாயகம் என்பது காவல் புரிகின்ற அதிகாரம் படைத்தவர் என்ற பொருளிலே வருகின்றது. எனவே நந்தியம்பெருமான் இறைவனாரை தரிசிக்க வருகின்ற விஷ்ணுக்கள், பிரம்மாக்கள், இந்திரர்கள் இவர்களெல்லாம் எந்த காலத்தில் உள்ளே சென்று சிவபெருமானை தரிசிக்கலாம், எந்த காலத்தில் அவர்களை செல்லற்க என்று தடுக்கலாம், தடுத்து வழிபடுத்தலாம் என்ற அதிகாரமெல்லாம் பெற்றவர் நந்தியம்பெருமான். திருநந்தி தேவர் என்று போற்றப்படுபவர் நம் சைவ குரு மரபிற்கெல்லாம் முதன்மையானவர். நந்தி என்பது சிவபெருமானது திருநாமம். நந்தம் என்பது என்றும் குறைவில்லாத ஆனந்தத்தை குறிக்கின்றது. அதனை உடையவர் நந்தி என்ற சிவபெருமான். சிவபெருமானிடம் முதல் உபதேசம் பெற்றவர். எனவே நந்திதேவருக்கு சிவபெருமானது திருநாமமாகிய நந்தி என்ற திருநாமம் வந்து சேர்ந்தது. அப்படி பெற்ற திருநந்தி தேவரிடம் நேரே உபதேசம் பெற்றவர் நான்மறை சிவயோகிகளாகிய பெரியவர் ஒருவர். அவரே பின்பு திருமூலதேவநாயனார் என்று திருநாமம் ஏற்க இருக்கின்றார். அப்படி ஏற்று திருமந்திரம் அருளும் பொழுது திருமந்திரத்திலே நந்தி அருள் பெற்ற நாதரை நாடிடின் நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்று இவர் என்னோடு எண்மருமாம் என்று திருமந்திர பாயிரத்திலே அருளுகின்றார். எனவே நந்தியம்பெருமானிடம் நேரே உபதேசம் பெற்ற சிவயோகிகள் ஒருவர் திருக்கயிலையிலே இருந்து வருகின்றார். வேத சிவாகமங்களுள் பேசப்பட்ட சிவயோகம் கைவந்த பெரியார் அவர். யோகிகளுள் ஒருவர் என்று வருகின்றது. ஒருவர் என்பதற்கு ஒப்பற்றவர் என்ற பொருளும் உண்டு. இவ்வாறு குறிப்பிடப்படுகின்ற இந்த சிவயோகியர்தான் பூ உலகத்திலே வரும் பொழுது அந்த மூலன் என்ற இடையனின் உடலிலே புகுந்த பின்பு திருமூல தேவர் என்று திருநாமம் கொள்கின்றார். எனவே திருக்கயிலையிலே இருக்கும் பொழுது அவருடைய திருநாமம் இன்னது என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இங்கே குறிப்பிடவில்லை. அது இங்கே வேண்டப்படுவது இல்லை என்ற குறிப்பு பற்றி தெய்வ சேக்கிழார் பெருமான் இவ்வாறு அருளியிருக்கின்றார் போலும். இவ்வாறு திருமூலதேவநாயனாரது திருப்புராணத்திலே வருகின்ற முதல் இரண்டு திருப்பாடல்கள் அமைந்து திருமூலதேவநாயனாரின் புராணம் இவ்வாறு ஆரம்பிக்கின்றது. இந்த புராணம் அந்தி என்று அகரத்திலே தொடங்குகின்றது. அந்தி இளம் பிறைக்கண்ணி என்று தொடங்குகின்றது இந்த முதல் திருப்பாடல் என்று பார்த்தோம் அல்லவா? எனவே அந்தி என்று அகரத்திலே தொடங்குகின்றது. இத்திருப்புராணத்தின் நிறைவு திருப்பாடலிலே இருக்கின்ற நிறைவு சொல் என்பது சாற்றவாம் என்ற சொல். எனவே இது மகர ஒற்றுடன் நிறைவு அடைகின்றது. அகரத்திலே தொடங்கி மகரத்திலே நிறைவடைகின்றது இந்த திருப்புராணம். இது பிரணவ வடிவான ஞானம் தர வந்தது இந்த திருச்சரிதம் என்பதனை குறிப்பிட்டு இவ்வாறு அமைகின்றது. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.